1940ஆம் வருடம் ரஷ்ய அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி என்ற பெயரில் கொடுமை செய்திருக்கிறார்கள். தூக்கம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஒரு மாதத்திற்கு மனிதனை தூங்க விடாமல் இருக்க வைத்தால் என்ன நடக்கும் என்று யோசித்தார்கள். இதையே ஆய்வாக செய்வோம் என எண்ணி 5 சிறை கைதிகளை தேர்ந்தெடுத்து இதற்கு ஒத்துழைத்தால் ஆராய்ச்சிக்கு பின் விடுதலை செய்வதாக கூறினார்கள். அவர்களும் ஒப்புக்கொண்டனர். இதற்காக அரசாங்கத்தின் சார்பில் இவர்கள் அறைக்கு ஒரு மாத காலத்திற்கு தேவையான சாப்பாடு, தண்ணீர் மற்றும் புத்தகங்கள், மெத்தைகள் இல்லா கட்டில்கள் போன்றவைகளை கொடுத்து அந்த அறையில் ஒருவித வாயு கலந்த காற்றை கொஞ்சம் கொஞ்சமாக நிரப்பிவிட்டார்கள். அந்த வாயு மனிதனை தூங்க விடாது செய்யும். அடுத்ததாக அவர்களை உள்ளே அனுப்பிவிட்டு கதவுகளை ஷீல்டு லாக் செய்து விட்டார்கள். இனிமேல் அந்த ஐவரும் நினைத்தால் கூட தூங்கவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. 4 நாட்கள் சரியாகவே போனதாக இன்டர்காம் வழியாக சொன்னார்கள். 5வது நாள் அந்த 5 பேரில் ஒருவர் தம்முடைய வாழ்க்கையில் நடந்ததாக ஒரு சில விஷயங்களை தன்னை அறியாமல் சொல்லிக்கொண்டே, அதாவது உளறிக்கொண்டே இருப்பதாக சொன்னார்கள். 5வது நாளில் சித்தப்பிரமை பிடித்தது போன்று ஏதேதோ பேசியதாக சொல்கிறார்கள். பின் சப்தம் மட்டுமே கேட்டதாம். அதிலிருந்து 14 நாட்கள் ஆகும் வரையில் அந்த அறையிலிருந்து எந்த சப்தமும் வரவில்லை. ஆராய்ச்சியை நிறுத்திவிட்டு உள்ளே சென்று பார்த்தனர். அங்கே 5 பேரில் ஒருவர் இறந்து போய்விட்டார். இறந்தவரின் சதைகள் எல்லாம் கீழே கிடந்தன. அதன் பின்னே தெரிந்தது அவரே அவருடைய சதையை கிழித்து கொண்டார் என்று. இறுதியில் நால்வரையும் வெளியே அனுப்பினர். இந்நிலையில் ஒருவரை ஒருவர் அடித்து தாக்கி அட்டகாசம் செய்து கொண்டனர். மனநிலை பாதிக்கப்பட்டு பயங்கர கொடூரமாக இருந்தனர். இவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இவர்களால் பேசவும் இயலவில்லை. இனிமேல் இவர்களால் எந்த பயனும் இல்லை என்று இவர்களை சுட்டுக் கொன்றும் விட்டனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.